Hi hello viewers, welcome to channel. Last one வீக்காக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சோசியல் மீடியா மட்டும் கிடையாது, உலக அளவில் பேசிகிட்டு இருக்க ஒரே விஷயம் வந்து விஜயோடைய மாநாடு, தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது தொடங்குறதுக்கு முன்னாடியுமே சரி தான், தொடங்கி முடிஞ்ச பின்னாடி சரி தான். இப்போ எல்லா சேனல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வெற்றி கழகத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் தான் சொல்ல முடியும் தமிழ்நாட்டு அரசியலில். இப்போ தமிழ்நாட்டு அரசியலை பார்த்தீங்கன்னாக்கா பல பல முதலைகள் இருக்குது. அந்த பல முதலைகள்லாம் போயிடுச்சு. இப்போ இருக்க ஒரு முதலைகள் மட்டும்தான் இருக்குது. பாக்கியெல்லாம் வந்து அவங்கவுங்க உள்கட்சியிலேயே 1000 பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இவன் அங்கே போனான், அவன் இங்கே வருவானா, இந்த எம்எல்ஏ நமக்கு பைசா கொடுத்து எப்படி வாங்குறது, அந்த கட்சியை எப்படி உடைக்கிறது, அந்த கட்சியை உடைச்சிட்டு நம்ம எப்படி அதை ஆக்குபை பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி தான் ஒரு பாலிடிக்ஸ் இருந்துகிட்ருக்கு. அதனால் தமிழ்நாட்டு மக்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடந்த 20 வருட சொல்லலாம், 20 வருட ஆட்சியில் என்ன நடந்துக்கிட்டுன்னு சொன்னால் இவங்க மாதிரி அவங்க, அவங்க மாதிரி இவங்க வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஊர் கொள்ளை தான் அடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இல்லை. ஆனால் வந்து tamilnadu வந்து பொருளாதாரத்தில் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறவங்க தவிர, ஆனால் பொருளாதாரத்தில் இம்ப்ரூவ் ஆகல, மக்களுடைய உழைப்பு அதிகமாகிட்டு இருக்கு. ஆனால் வந்து அதோட ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு. எதுக்கு ஃபேக்ட்ரிலாம் வரல தமிழ்நாட்டில்? எத்தனை ஃபேக்ட்ரி இப்போ ஃபோர்டு கம்பெனிஸ்லாம் எவ்வளோ எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டானுங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஆனால் சொல்லுவாங்க ஆப்பிள் ஐஃபோனுங்க உண்டு பண்ணுறமேன்னு சொல்லிட்டு, அது என்னென்ன ஒரு கொலாபரேஷன் வந்திருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு பாமர மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அத்தியாவசிய இது எதுவுமே கிடையாது. ஏன்னா 1000 ரூபா பணம் பெண்களுக்கு, அதனால் பெரிய வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிடைக்கல, பயங்கர கான்ட்ரவர்சி. பெண்களுக்கு வந்து இலவச பஸ் உதவி யாருமே உங்களை கேட்கல. இலவசம் ஏன் கொடுக்குறீங்க, சும்மா உங்கள் கையில் உள்ள காசு போட்டு கொடுக்கல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புதிய அரசியல் கட்சி நமக்கு வந்து எதிர்காலத்தில் ஒரு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்குமா தமிழ்நாட்டில், மற்ற மாநிலங்களுடைய நம்முடைய வளங்கள் அதிகரிக்குமாங்கிறதுனால தான் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு. அதே போல் லா அண்ட் ஆர்டர், இந்த லா அண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தமிழ்நாட்டில் வந்து எவன்கிட்ட பணம் இருக்கோ அவனுக்கு மட்டும்தான் நீதி, எவன்கிட்ட பணம் இல்லையோ அவனுக்கு நீதி கிடையாது. அது எல்லா வகையிலையும் சரிதான். அதே போல் இந்த உள்கட்டமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க வட்டம் மாவட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்ட பஞ்சாயத்து போல் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு டிஎம்கே கட்சிக்காரன் இருக்கிறான்னு சொன்னாக்கா இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு வட்ட கவுன்சிலரு, ஒரு மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாம் இனோவா காரு, எல்லாம் பணம் படை. ஏன்னா அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட், அதுலேருந்து வர்ற பணம் வச்சுக்கிட்டு குளிக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அதெல்லாம் உடைச்சி எரிஞ்சிருக்கு. அதே போல் நிறைய பேர் கான்ட்ரவர்சி, அவர் இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு, கொள்கை அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும், இதுதான் வந்து சீமான் பேசிட்டாப்லையே.
இவங்க வந்து அணில் குஞ்சு, அணில் குஞ்சா இருந்துட்டு போட்டோம் சார். ஆனால் வந்து ஆமை குஞ்சா இருக்கிறதா பெரிய பிரச்சனையே. ஆமை குஞ்சு எப்படின்னு சொன்னாக்கா அதோடைய குஞ்சு முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு அது வந்து பெருக்கும். ஆனால் இந்த ஆமை குஞ்சு எப்படின்னு சொன்னாக்கா, நான் ஆமை சாப்பிட்டேன், நான் ஸ்ரீலங்காவில் போய் நான் வந்து அதை சுட்டேன் வடை சுட்டேன்னு சொல்லிட்டு ஊர் மக்களை ஏமாற்றிக்கிட்டு ஊர்லேருந்து வர்ற பணத்தை வச்சுக்கிட்டு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதே போல் இந்த வேலைவாய்ப்பு கிடைக்காம மக்களை வந்து டைவர்ட் பண்ணிட்டு tamil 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 பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ன, எல்லா ஜாதிகாரங்களுக்கும் மதம் பேதம் எதுவுமே இல்லாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், அதே போல் எந்த வகையான அரசியல் உள்ளீடு இல்லாமல் எல்லா நியாயங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது தான் பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும். ஆனால் அடுத்தது BJP எடுத்துக்கோங்க. இப்போ அவங்களுக்கு வந்து கொள்கை இதில் வந்து பயங்கர ஒரு பிரச்சனை. ஏன்னா அவங்க மதத்தை மட்டும் தான் வச்சுட்டு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க தவிர அவங்களுக்கு வேற எந்த வகையான கொள்கை பிடிப்பும் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு சிலப்பட்ட வகுப்பு வாரியம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஹைலைட் பண்ணுறாங்க தவிர, ஆனால் மற்றவங்களுக்குலாம் ஜஸ்ட் ஒரு ஷோ தான். நான் வந்து இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வந்து வேரோடு புடுங்கி எரிஞ்சிடும்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு. இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. ஆனால் அவங்க கொள்கை ரீதியாக மக்களுக்கு வந்து அந்த ஒரு சமமான நீதி கிடைக்கிற மாதிரியே அவங்க ஆட்சி அமைஞ்சா எல்லாருமே ஏற்றுப்பாங்க. ஆனால் இந்தியாவில் லாஸ்ட் 12 வருஷமா அதுபோல் ஆட்சி எங்கேயுமே கிடையாது. எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் சாதி பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் மத பிரச்சனை, அப்படின்னு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்க சுச்சுவேஷனில் தமிழ்நாட்டில் தாமரை மலருமா மலராதா என்ன சொன்னால் அவங்க வீட்டில் உள்ள தோட்டத்தில் கூட மலராதுங்கிறதான் இந்த மாநாட்டு மூலியமாக வந்து vijay அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து அரசியல் அறிவு கிடையாது. இப்போ நீங்கள் என்ன PhD முடிச்சுட்டு அரசியலுக்கு வந்தீங்க, உங்களுக்கு வேலை வெட்டி யாரை ஊரை ஏமாற்றி சம்பாதிக்கிறத வச்சுட்டு நீங்கள் எங்கே பொய் சொல்லலாம், எங்கே சுரண்டி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணுறதுக்கு விஜய்க்கு தேவையே கிடையாது சொல்ல போனால். அதனால தான் தைரியமாக சொல்கிறாரு, நான் வந்து மக்களுக்கு வந்து நன்மை செய்யறதுக்காக மட்டும்தான் வந்து ஊழல் பண்ணுற கட்சி கூட நாங்கள் வந்து எந்த வகையான காரணத்துக்கு ஒன்றும் சேர மாட்டோம், கூட்டணி அமைக்க மாட்டோம். ஆனால் கூட்டணி வந்தால் எங்களுடைய ஆட்சி தான் அமையும். ஆனால் எங்களுடைய அந்த இராணுவ கட்டுப்பாட்டு உள்ள கட்சிக்குள்ள அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு எல்லாமே அக்ரி பண்ணால் மட்டும்தான் அவங்க செத்துப்பாங்கிற சுச்சுவேஷனில் அவங்க இருக்காங்க. அதனால தான் அவங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரல. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் சொன்னது என்ன தப்பு? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பிரபு அவர்கள் வந்து இப்போ கலைஞர் அவர்கள் வந்து பெரியப்பான்னு சொல்கிறாங்க. எந்த வகையில் பெரியப்பான்னு சொன்னாங்க? நேரு மாமா வந்து உலக இந்தியாவில் உள்ள அத்தனை பேருமே வந்து நேரு மாமான்னு சொல்கிறாங்க. அதனால தப்பான ஒரு லாங்குவேஜ் கிடையாது. ஒரு அன்பார்லிமெண்டரி வேர்டுங்கிற மாதிரி ஒன்றும் யாரும் சொல்ல முடியாது. ஏன் நீங்கள் மட்டும் அப்பான்னு சொல்லிக்கலாமா? எவ்வளோ பெரிய ஒரு அசிங்கமான வார்த்தை. இப்போ வந்து நமக்கு சொந்த அம்மா அப்பா இருக்கும்போது ஒருத்தங்களை போய் எனக்கு அப்பான்னு சொல்கிறது வந்து ஒரு அநாகரிகமான வார்த்தை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹைலைட் பண்ணிக்கிறாங்க. இப்போ மறைந்த தலைவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களுடைய ஆளுமை திறனால ஒரு ஹைலைட் பண்ணி ஒரு பெரிய பிம்பமானாங்க. ஆனால் இப்போ MKstalin அவர்கள் வந்து பெரிய ஒரு ஆளுமை திறனோ ஒரு பேச்சாற்றலோ தகுதி கிடையாது. ஆனால் லாஸ்ட் 4 இயர்ஸாக இந்த அப்பாங்கிற ஸ்தானத்தில், ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து அம்மா, ஜெயலலிதா அவர்கள் அம்மானாக்கா அவங்க ஒரு பெண்ணு. இப்போ நம்மளுடைய அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த அம்மா வந்துட்டாங்களா, அந்த அம்மா வந்திருக்காங்களான்னு சொல்லி நார்மலாக ஒரு பெண்ணை வந்து குறிப்பிடுற வார்த்தை அது வந்து காலப்போக்கில் வந்து அம்மாங்கிற வார்த்தையில் அதை வந்து நம்ம வந்து ஒரு கலோக்கியலாக பேசுகிறோம். ஆனால் அப்பான்னு யாரும் சொல்கிறது கிடையாது. அந்த அப்பா வந்துட்டாரா, இந்த அப்பா வந்துட்டாரா, பெரிய அப்பா வந்துட்டாரா, சின்னப்பா வந்துட்டாரா சொல்லி ஆஃபீஸில் பேசுகிறோம். அது மாதிரி இவங்களுக்கு வந்து அப்பாங்கிறத வந்து அதை வந்து உடச்செறிஞ்சிட்டு அங்கிள் சொன்னதுனால இவங்களுக்கு அப்படியே கொதிச்செழுறாங்க. ஐயோ நாங்கள் வந்து அந்த ஒரு பிம்பம் உருவாக்கி வச்சிருந்தோம், அது அந்த அப்பாங்கிற வார்த்தையை நாங்கள் அங்கிள் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு. அதே போல் அணில் குஞ்சு, அணில் குஞ்சா இருந்துட்டு போட்டுமா சார்? அணில் குஞ்சு எந்த வகையான காரணத்தை கொண்டும் யாருக்கும் தீங்கு செய்யவே செய்யாது. அணிலுங்கிற ஒரே ஒரு ஒரு சின்ன ஒரு உயிர் மட்டும்தான் அந்த பழங்களை சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் காடு முழுக்கும் அதை விதைச்சு காடாக வளர்றதுக்கு உதவி பண்ணுற ஒரு அணில் குஞ்சு இருக்கட்டுமே. அப்போ சமூகத்துக்கும் மக்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் எல்லாமே நல்லது செய்ய வேண்டிய ஒரு அணில் குஞ்சு வளரட்டுமே. அதனால் எப்பவுமே கிரிட்டிசைஸ் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க. நல்லது வந்தால் வரவேற்கணும். அந்த மாநாடு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு திருவிழா மாதிரிக்க, ஒரு அந்த அழகர் அந்த ஆற்றில் இறங்குற மாதிரிக்க ஒரு கூட்டம் 2 லட்சம் பேருக்கு மேலே வந்து கூட்டம் இருந்துச்சு. அதை வந்து அவ்வளோ அழகாக வந்து கட்டமைச்சிருக்காங்க. அதே நம்ம வந்து தமிழிசை அவர் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒரு கொடிக்கம்பம் ஊன்றது கூட லாயக்கே கிடையாது, அவங்கள்ட்ட ஒரு ப்ராப்பராக ஒரு யூக்யூப்டு கிடையாதுன்னு. மேடம், உங்கள் ஆட்சியில், அதே BJP ஆட்சியில் எத்தனை பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன நடந்திருக்கு தெரியுமா? உங்கள் ஆட்சியில் உங்கள் கூட்டத்தில் இருக்கிற பெண்ணுங்களுக்கே பாதுகாப்பு கிடையாது, அங்கே இடுப்பக்கல்லாம் கையக்கல்லான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு கான்ட்ரவர்சி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்களாம் அந்த வார்த்தையை பேசும்போது எங்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமாக இருக்கு தெரியுமா? உங்கள் அப்பாவுடைய பேரை வந்து கவுண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு ஆட்சி அமைய போகிறதோடு கிடையாது, ஒரு கட்சி ஆரம்பிக்குதுன்னா அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணணும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? மோடி அவர்கள் நல்லவர்கள், கலைஞர் அவர்கள் நல்லவர்கள், அதே போல் வந்து அவங்க நல்லவங்க இவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஏன் கட்சி ஆரம்பிக்கணும்? ஒரு பாலிடிக்ஸ் வருதுன்னு சொன்னாக்க ஒருத்தங்களை வந்து ஆப்போசிட்டாக அவங்கள வந்து ஒரு டார்கெட் பண்ணி பேசுகிறதா இப்படி தான் இருக்கும் அரசியல். அப்படி இல்லாமல் எல்லாருக்குமே நாங்கள் வந்து சாதகமாக போகணும்னு சொன்னாக்க அந்த ஒரு கட்சி தேவையே கிடையாது tamilnadu டில். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் vijay அவர்கள் தொடங்கிய அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க 2026 ஒரு வரலாறு படைக்க போது தான் உண்மை. அது வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து அந்த கூட்டம் அவ்வளோ பெரிய கூட்டம், யாரும் பணம் கொடுத்து காசு கொடுத்தாலும் வரல, அவங்களா விருப்பப்பட்டு வந்திருக்காங்க. அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு tamilnadu அரசு என்னென்ன கஷ்டப்பட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரோட்டை, அதுவும் NH national highway வந்து பிளாக் பண்ணாங்க. பின்ன வந்து இத்தனை பேர் போகக்கூடாது அத்தனை பேர் போகக்கூடாதுன்னு சொல்லி டிரான்ஸ்போர்ட்டை கட் பண்ணாங்க. எலக்ட்ரிசிட்டி தர மாட்டேன்னு சொன்னாங்க. ஃபைனலாக வந்து சேர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இருந்தாலுமே நல்ல ஒரு வெல் பிளானடாக எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் இந்த ஒரு மாநாட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக vijay அவர்கள் நடத்தியிருக்காங்க. அது அந்த ரேம்ப் வாக் இருக்கு பாருங்க, வாவ் சூப்பர். இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, இல்லை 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 ரிஹர்சல் பண்ணியிருக்காரு 10 நாள் ரிஹர்சல் பண்ணியிருக்கட்டுமா சார்? இப்போ வந்து இப்போ MKstalin ஓ, இப்போ வந்து மோடி அவர்களோ, இப்போ வந்து வேற உள்ள ஆளுங்கெல்லாம் வந்து இது போல் ஒரு ரேம்ப் வாக் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்களேன் பார்ப்போம், மொக்கையாக போயிடும். ஆனால் இவருக்கு சூட் ஆகுதுல்ல, அந்த சில பேருக்கு மட்டும்தான் சார் சூட் ஆகும் அதெல்லாம். அப்படிங்கிற முறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Vijay அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆளுமை இருக்குது, நல்ல ஒரு யங் பாடி, அதே போல் அவருக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் இருக்குது, நல்லது செய்யணுங்கிற ஒரு வெறி இருக்குது. அவர் சொந்த பணத்தை செலவு பண்ணுறாரு. உங்களை மாதிரியே கள்ள பணத்தையோ, அதே போல் வந்து அங்கங்கே பதுக்கல் பணத்தையோ, அதே போல் கான்ட்ராக்டில் வாங்கின லஞ்ச பணத்தையோ அவர் செலவு பண்ணல. அவர் சொந்த பணத்தை வந்து கட்சிக்காக போட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் ஒரு வகையில் இந்த மாநாட்டை அமைச்சிருக்காங்க. 2026 கண்டிப்பாக tamilnadu அரசியல் காலத்தில் பயங்கர ஒரு சூடு பிடிக்கும். முன்னாடி நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. டிஎம்கே போனால் ஏடிஎம்கே, ஏடிஎம்கே போனால் டிஎம்கே, அதே போல் ஏடிஎம்கே கூட ஒட்டு வந்துக்கிட்டு இருக்க BJP அண்ணாமலை அவர் சொல்கிறார், இல்லை இல்லை அவர் வந்து அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டார் சொல்லிட்டு அண்ணாமே அட்ரஸ் எல்லாம் போயிட்டார் இப்போ. ஏன்னா அவருக்கு வந்து டேட்டா வச்சு பேசுகிற ஆள், ஆனால் டேட்டா ராங் டேட்டா வச்சு பேசுவார். ஏன்னா ஒரு இந்த டேட்டா அனாலிசிஸ் மாதிரி பேசுவாப்பில். அதெல்லாம் இப்போ இந்த வார் ரூம் வச்சு அவர் அரசியல் பண்ணிட்டு இருந்தாப்புல, அவரே பிடுங்கி எரிஞ்சிட்டானுங்க. இப்போ அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸுமே கிடையாது. அப்பப்போ வந்து ஒரு வீடியோவில் ஒரு சேனல் வந்து பேசிட்டு போவாப்பில், ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ பண்ணிட்டு போவாப்பில். அப்படி இருக்க சுச்சுவேஷன். இந்த வார் ரூம் வச்சு அரசியல் பண்ணுறவங்களாம் ரொம்ப நாள் நீடிக்க மாட்டாங்க. உண்மையாகவே மக்களுடைய மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னொரு கான்ட்ரவர்சி வந்துட்டு இருக்கு. vijay வந்து லாஸ்ட் ஒரு 9 மாசமா காணல, அந்த ஜாதி பற்றி பேசல, அதை பற்றி பேசல. யாரு சார் தமிழ்நாட்டில் மொத்த tamilnadu ஜாதி வாரிய கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு ஊர் இருக்குது. அதில் போயிட்டு நான் வந்து அப்படிலாம் இல்லை, இவங்களுக்கு எதிராக பேசுகிறேன், அவங்களுக்கு எதிராக பேசுகிறேன்னு சொல்லிட்டுலாம் ஒன்றும் நடத்த முடியாது. அதனால் எல்லா மக்களையும் ஆதரித்து உங்களுக்கு என்ன காமனாக ஒரு ப்ராப்ளம் இருக்கோ அதை தான் சால்வ் பண்ண முடியுமே தவிர, ஒரு சின்ன ஒரு லா அண்ட் ஆர்டரை வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த தலித்துக்கு எதிராக பேசுகிறேன், அது வந்து அதை பேசுறதுக்கு தான் திருமாவளவன் இருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க சிறுபான்மையரை பற்றி பேசுகிறேன். ஏன் சிறுபான்மையர் பற்றி பேசுகிறதுக்கு தான் வந்து நம்ம எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அதை பற்றியும் இல்லை, எல்லா மக்களையும் பற்றி பேசணும். அதுவாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும். அதே போல் அங்கிள்னு சொல்கிற வார்த்தை வந்து கொச்சை வார்த்தைன்னு சொல்கிற நீங்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து 9ன்னு சொன்ன டிஎம்கே எங்கே இருக்குது? உண்மை தானே சொன்னாங்க தானே. அது வந்து கலைஞர் அவர்கள் வந்து கண்டிச்சார். இந்த தீப்பொறி ஆறுமுகம்லாம் எவ்வளோ ஒரு பேட் வேர்ட்ஸ் பேசுவார், ஜெயலலிதா பற்றி பேசியிருக்காங்க. எவ்வளவோ வந்து நீங்கள் வந்து அந்த அரசியல் நாகரிகத்தை பற்றி வந்து vijay அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக வந்து என்னோட நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலாம், இவன் வந்து vijay கட்சியில் சேர்ந்துட்டான்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. ஒரு மக்களோட மக்களாக மக்களுடைய மனசில் என்ன இருக்குதுங்கிறத அந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். இதான் உண்மை. யார் யாருக்கு vijay பிடிக்குமோ அவங்களாம் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் ஹாய் ஹலோ மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்கள் விடைபெறுவது உங்கள் சாணக்கியன். பாய், thank you.
Audio Jungle.